பாடுங்க பாடுங்க, கொஞ்சம் தள்ளி.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டறை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே.
அரூரமந்தரசே போற்றி. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசுந்துருகி நிழா பிழையும் நினையா பிழையும் என் ஐந்தெழுத்தே சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருவாய் கச்சி ஏகம்பனே. சிற்றம்பலம். பொதுநடம் போற்றி போற்றிவோம். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகிய அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர யோகமாகும் திருச்சிற்றம்பலத்தும் நின்று பொற்புடன் நலம் செய்கின்ற புங்கழல் போற்றி போற்றி.
வந்தா பூஜை செய்யணும்.
ஓம் பேராயிரம் பரவி வானோரெத்தும் பெம்மானே, தாங்கள் பெருவிழா அடியாருக்கென்று மாறா செல்வத்தை தரக்கூடிய பெருந்தகையே, தாங்கள் நூறு நூறாக வேறு வேறாக இல்பித்து வரக்கூடிய மாதேஸ்வர பெருமானே, சுயம்பில் இங்கு திருமேனியாக இங்கிருந்து அருள்பாலித்து வரக்கூடிய தாங்கள் திருவருள் கருணையாய் எங்க அம்மையாரானது இப்பெரு நாடாளுமன்றம் நடக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் தாங்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்து ஏழை மக்களுக்கு எளிய மக்களுக்கு நல்ல நலத்தொண்டு செய்ய தாங்கள் திருவருள் கருணை பற்றுமாறு அவர்களுக்கு இருக்கக்கூடிய இடையூறுகளாம் முழுமையாக நீங்க பெற்று இம்மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு பேரருள் கருணை செய்வதற்கும் தாங்கள் திருவடி தாமரையை நாளும் சூரியனும் சந்திரனும் உள்ளவரை தாங்கள் கோபுரம் அளந்தது போல நாங்களும் எங்கள் அம்மையாரும் நன்முறையாக வளர தாங்கள் தோன்றா துணையாக இருந்து எங்களை வழிநடத்தி செல்லுமாறு தாங்கள் திருவடி தாமர்கள் பொன்னார் திருவடி தாமரை மலர் தூவி வைகின்றோம். போற்றிவோம் நமச்சிவாயே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிர்க்கு யாதும் ஒரு குறைவில்லை. கண்ணில் நல்லதொரும் கழுமல
மேல எடுத்து வை, மேல எடுத்து வை,
மேலே எடுத்து வை, மேலே எடுத்து வைங்க.
வளநகர் பெண்ணில் நல்லாளுடும் பெருந்தகை இருந்ததே.
மேல எடுத்து வை.
செல்வ நெடுமாடம் சென்று தேனோங்கி செல்வ மதிதோயே செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்தில்லை சிற்றம்பலமேய செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே.
போடுங்க மேல, சாமி மேல போடுங்க.
மேலே சாமி
ஆரூரமந்தரசே போற்றி. சீரார் திருவையாரா போற்றி போற்றி.
போடுங்க.
எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமி பட்டர் அருளி செய்த 16 நல்ல பேர்களும் தந்து எங்களுக்கு மாங்கனியை வெற்றிக்கனியாக தருமாறு தாங்கள் திருவடி தாமரையில் நாளும் நன்னெறிப்படுத்துகின்ற வழிநடத்துமாறு தாங்கள் திருவடி தாமரையை வணங்கி விண்ணப்பம் வைக்கின்றோம். போற்றிவோம் நமச்சிவாய.
ம் அப்படியே சாமி அப்படியே தட்டு கொடுங்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம்பத்தொரு
கையிலே கொடு, கையில கொடு,
கையிலே கையிலே அவரையும் கொடுக்க சொல்லுங்க.
ஆனாய் போற்றி, காவாய்
சரி விடு, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
சரி அப்படியே நீங்க வாங்கிக்கோங்க.
கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றிவும். மந்திரம் ஆவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரம் ஆவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரம் ஆவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயா திருநீரு.
நல்லா படிக்கணும் சாமி. பார்க்கலாம்.
வாழ்தில்லை சிற்றம்பலமேயே செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே.
பழத்தை எடுத்து கையில கொடு, கையில கொடு, கையில
ஆரூரமந்தரசே போற்றி.
கொடுத்தாச்சு.
கொடு.
ஆனா
எல்லாமே
கையில கொடு.
முன்னாடி கொடுத்துருக்காரு.
வெட்டி பழம், வெட்டி பழம் இது.
சிவாய நம.
ஆமா. சரி வைங்க.
சரி வாங்க.
இப்போ அதை கையில் வாங்கிக்க, நாம தான் வாங்கிக்கணும்.
டைம் டைம்னா டைம் ஓட்டலாம் வாங்க முடியாது. அப்புறம்.
குட்டி அதை வாங்கிக்க, மாலை வாங்கிக்க.
108 ஆம்புலன்ஸ் அந்த சின்ன மாம்பழம் தான் இந்த பகுதியில சாலை வசதி, பேருந்து நிலையத்துலலாம் வந்து படுக்கை, 10 படுக்கைகள் கொண்ட ஒரு மருத்துவமனை, இதெல்லாம் கொண்டு வந்த சின்ன மாம்பழம் தாம்மா. மறக்காதீங்க. உங்க வீட்டு உங்களுடைய கஷ்டங்கள்லாம் எனக்கும் தெரியும். அதையெல்லாம் நான் கொண்டு போய் சொல்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். தண்ணி வேணும், வேலை வாய்ப்பு வேணும், எல்லாம் கேட்குறீங்க. அதை நான் கொடுக்கும்போது கண்டிப்பா எல்லாம் மேலே எங்க சொல்லணுமோ அங்க சொல்லி நம்ம வாங்கி கொடுக்கணும். சரியாம்மா? நன்றிம்மா. மாம்பழ சின்னத்துக்கு வாங்க. நன்றி. வரேம்மா. போயிட்டு வரேம்மா. போயிட்டு வரேன்.